பொழிச்சலூரில் வசித்து வந்த போண்டாமணி குடும்பத்தாருக்கு இ.என்.எஸ். தமிழ்நாடு மக்கள் சேவை இயக்கத்தின் சார்பில் ரூபாய் ஒரு லட்சம் காசோலை வழங்கி ஆறுதல் தெரிவித்தனர். பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் பகுதியில் தமிழ் நடிகரும் நகைச்சுவை நடிகருமான போண்டாமணி கடந்த சனிக்கிழமையன்று உடல்நலக்குறைவினால் காலமானார். இந்த துயர செய்தி அறிந்த விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் ஓலக்கூர் ஒன்றியம் ஈச்சேரி ஊராட்சி மன்ற தலைவரும் ஒன்றிய சுயேட்சை கவுன்சிலரும் இ.என்.எஸ். தமிழ்நாடு மக்கள் சேவை இயக்கத்தின் தலைவர் இ.என். சேகர் அவர்களின் சார்பில் இயக்கத்தினர் நடிகர் போண்டாமணி அவர்களின் குடும்பத்தாருக்கு உதவிடும் நோக்கில் இயக்கத்தின் சார்பில் ரூபாய் ஒரு லட்சத்திற்கான காசோலை வழங்கி குடும்பத்தாருக்கு ஆறுதல் தெரிவித்தனர். காசோலை பெற்றுக்கொண்ட போண்டாமணி மகள் இ.என். சேகர் அவர்களுக்கு கண்ணீருடன் நன்றியை தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து நாங்களும் அந்த இயக்கத்தில் இணைகிறோம் என்று செய்தியாளர்களை சந்தித்து தெரிவித்தார்.
பேசு, நீ பேசு.
பேசுங்க, ரொம்ப நன்றி சொல்லுங்க.
ஹலோ, ரொம்ப நன்றி சார். ரொம்ப ரொம்ப நன்றி.
செக்கு மாதிரி
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவங்க
Okay sir. Okay sir. நன்றி, ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி சார்.
சத்தமாக பேசுமா.
சத்தமாக பேசுமா.
படிப்பு செலவு
பேசு பேசு.
படிப்பு செலவு
மட்டும் கொஞ்சம் படிப்பு செலவுக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க சார்.
சார் வணக்கம் சார், ரொம்ப நன்றி சார்.
ஒரே ஒரே நிமிஷம் எடுத்துட்டீங்களா?
வந்து அங்கே வாங்கினா
நம்பர் ஃபோன் பண்ணுறேன்.
நம்பர் கால் பண்ணி வந்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு தேவையான உதவி உங்க மூலியமா அவர் உங்களுக்கு உதவி பண்ணுவார்.
ஏன்னா இந்த குடும்பத்தை நம்ம ஃபாலோ பண்ணணும், அதுக்காக தான் உங்களுக்கு.
அன்னைக்கு டைலஸ் பண்ணிட்டு வரும்போது திடீர்னு முடியாமல் போயிடுச்சு, அதுலேயே இறந்துட்டாரு. அப்போ வந்து அந்த செய்தியை கேட்டோடனே திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டத்தில் திண்டிவன திண்டிவன வட்டத்தில் ஈச்சேரி ஊராட்சி தலைவர் இ சேகர் ஐயா வந்து எங்களுக்கு நிதியாக ஒரு லட்ச ரூபாய் த த அனை தந்திருக்காரு. அதை கொண்டு வந்து சேர்த்தவங்க வந்து இ இஎன்எஸ் தமிழ்நாடு மக்கள் சேவை இயக்குனர் இயக்குனர் தலைவர் வந்து நிறுவனத்தில் வந்து கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க. நாங்களும் இஎன்எஸ் தமிழ்நாடு மக்கள் சேவையில் இணைய இணைய போகிறோம். இ சார் வந்து த நிறைய ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. தம்பியோட படிப்பு சம்மந்த இதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காரு. அதால் ஃபோன் பண்ணியும் நாங்கள் அவர்கிட்ட பேசினோம் வீடியோ காலில். அவர் எல்லாத்தையும் செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.